ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. இதனால வந்து கண் நரம்பு வந்து பாதிக்கப்படுறது. ஸோ இந்த நிலை வந்து நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதற்கு என்னென்னலாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வியாதியினால பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ரொம்ப காமனாக வந்து நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுறவங்க, அதே மாதிரி தைராய்டு சம்பந்தமான பிரச்சனையினால பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த கண்களில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி நிலைகளில் நம்மளுடைய சிகிச்சை முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இது வந்து நமக்கு பித்தம் வந்து உடம்புல வந்து பாதிக்கப்பட்டு கஃபத்தோட தன்மை அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நம்ம தலைக்கு மருந்தூட்டப்பட்ட நெய்களால் வந்து தலைக்கு வந்து நம்ம மசாஜ் பண்ணுறது, அதே மாதிரி சிரோ வஸ்தி அந்த மாதிரியான சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது. ஸோ கண்களை சுற்றி நம்ம வந்து மருந்தூட்டப்பட்ட நெய்களால் வந்து நமக்கு சில வகையான அக்ஷி தர்ப்பணம் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற மாதிரி திரிபலா சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கறது. ஸோ உங்களுடைய கண்களுக்கான சில பயிற்சிகளையும் வந்து நம்ம தொடங்கணும். ஸோ அந்த கண்களில் வந்து அந்த பயிற்சிகளை வந்து கரெக்டாக பண்ணும் பொழுது அது இயல்பான நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடவே நம்மளுடைய தலையில வந்து கஃபத்தோட அளவை வந்து குறைக்கிறதுக்கான சிகிச்சை முறைகள், நசிய சிகிச்சை முறைகள், அதே மாதிரி வந்து நம்ம தூபனம் மாதிரியான சில சிகிச்சை முறைகள், ஆவி பிடிக்கிற மாதிரியான சில சிகிச்சை முறைகள், இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இதில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம்.